கவர்ல போட்டுரு. ஆ, சாப்பிட்டு கவருக்குள்ள போட்டுரு. வெரி குட் பையன். This hi. Hi Vijima, hi Gautham bro, hi, welcome. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? மீனு, கௌதம் ப்ரோ, சாப்பிட்டீங்களா?
Apple. Apple. Choo choo TV.
Bujji எங்க? புஜ்ஜி பழம் சாப்பிட்டுட்டு இருக்கிறான் கீழ இருந்தா. ம் ம் ஒன்னதான். உட்காந்து சாப்பிடணும். உட்காந்து தான் சாப்பிடணும்.
Ball.
ம்.
Ball.
Hi. சாப்பிட்டாச்சா? செம்ம டான்ஸ். நல்லா இருந்துச்சா? சும்மா ட்ரை பண்ணேன்.
Our. Walk.
Jeno fine, Jeno fine, ஹாய்ங்க, welcome. Dance try பண்ணேன். கரெக்டாக புஜ்ஜி 5 மணிக்கு மேலே தான் எழுந்திருக்குது. இன்னும் கரெக்டாக லைவ் வரலான்னு பார்த்தா. ரூபன் ப்ரோ ஹாய், வாங்க, எப்படி இருக்கீங்க? நேற்று வந்தீங்க தானே? வந்து ஏதோ ஹாய் சொல்லிட்டு ஏதோ சொல்லிட்டு போனீங்க, போயிட்டீங்க. வீடியோ சென்ட் பண்ணுறேன் சொன்னடி. லைவ் வீடியோவா? லைவ் வீடியோ சென்ட் பண்ணேனே, உனக்கு ஓப்பன் ஆகலன்னு சொன்னீங்க, அதான். I am sorry. Okay, பரவாயில்ல ப்ரோ. ஒர்க் இருந்தா பாருங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ம். ஐயோ, அப்பா, தானா வந்து வாங்கிட்டு போகுது.
ஹார்ட்லி என்ன ஹார்ட்லி? புஜ்ஜி எனக்கு புஜ்ஜி எங்க பாரு வேணுமா? முத்தா வேணுமா? முத்தா முத்தா வச்சுரியா? முத்தாலாம் மெம்பர்ஷிப் லைவ்ல தான். அது என் புஜ்ஜி முத்தாலாம் ரொம்ப காஸ்ட்லியானது. ஏடி தங்கா? ஆமா, புஜ்ஜி முத்தா வந்து ரொம்ப காஸ்ட்லியானதுப்பா. ம், தங்கம் இடி வாங்கி தங்கம் இடி தாங்கி. ம், என்னது அம்மாக்கு? ஏ அம்மாக்கு புஜ்ஜி அம்மாக்கு ஹாய். அம்மாக்குடா. வாங்கி கொடுத்தவங்களுக்கே தரமாட்டியான் பழம். ஹாய். யா என்ன தேடுற? தண்ணி எல்லாம் குடிக்கக்கூடாது. பழம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தண்ணி குடிச்சா சளி பிடிச்சிக்கும். சாப்பிடு ஃபர்ஸ்ட், சாப்பிட்டு அப்புறமா குடிச்சுக்குவ. ஃபர்ஸ்ட் சாப்பிடு விஷ்ணு. யாராவது பழம் சாப்பிட்டுக்கிட்டே தண்ணி குடிக்குவாங்களா? சளி பிடிச்சிக்காதா? இது கிரேப்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே தண்ணி குடிக்கிறேன். சாமி, இதுக்கு தான்டா புஜ்ஜி உனக்கு பழமே வாங்கி தரதில்ல. நான் எழுந்தோடனே தண்ணி குடிக்கிறியா கேட்டேனா இல்லையா? உக்காந்து சாப்பிடு. ஜன்னலை பின்னாடி தள்ளி விட்டுரு விஷ்ணு. ஜன்னல் பின்னாடி தள்ளி விடு, இடிச்சுக்குவ. ஆ தள்ளிடு. ஆ தள்ளிட்டு வந்து உட்காந்து ஓடியா வா, உட்காந்து சாப்பிடுவா. அம்மாக்கு அம்மாக்கு கவர்ல போட்டுரு. சாப்பிட்டு கவர்ல போட்டுறணும். அங்கங்க போடக்கூடாது, எறும்பு வந்துடும். பூச்சி வந்துடும். அங்கங்க போட்டேன்னா பூச்சி வந்து கடிச்சிரும் நீ, சரியா? ஏய் பூச்சி குடிடி தங்கம். பாவல்ல அம்மா, ஒன்னே ஒண்ணு கொடு விஷ்ணு. விஷ்ணு எப்படி சாப்பிட்டுட்டு அதை கொடுக்குறான். ஒன்னே குடுறா விஷ்ணு. அது அந்த கையில இருக்கு ஒண்ணு. அந்த அது குடு. அது வேணும் குடுறா. போ, அப்ப எனக்கு நீ முத்தாக்கி வேணாம், நீ போ, கிளம்பு, இடத்த காலி பண்ணு, ஓடு. ஹாய், கமெண்ட் பண்ணுங்க, welcome. Comment ஏதாவது வந்தால் தானே ரிப்ளை பண்ண முடியும். விஷ்ணு அம்மா கொடு விஷ்ணு, ஒன்னே ஒன்று மட்டும் கொடு விஷ்ணு. எவ்வளோ கெஞ்ச வைக்கிறான் பாரு. பேசாத நீ. ஹாய்ங்க, welcome. லைவ்ல புதியதாக வரும் உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் வரலையா இல்லை என்னன்னு ஒன்றும் தெரியலையே. சைலண்ட் வாட்ச் பண்ணிட்டு தான் என்ன பண்ண முடியும்? கமெண்ட் பண்ணாதானே. ஏய் இங்க கொடு அம்மா கிட்ட. ஏ கொடு. ஏய் கவர்ல போடணும்.
எடுத்து குடிங்க அம்மா கிட்ட. அதை எடுத்து கொடு, அதை எடுத்து கொடு. பாக்ஸ் எடுத்து கொடு, பாக்ஸ் எடுத்து கொடு. கவர் வேணாம், அந்த பக்கம் இருக்கு பாரு, அதை எடுத்து கொடு. ஆ, எடுத்து குடிங்க, குடிங்க. பாரு, குடுக்க மனசு வருதா பாரு. விஷம் விஷம் விஷம். ஹாய். கவர்ல போடு. கமெண்ட் பண்ணுங்க. Welcome.
அட்டக்கு அட்டக்கு.
Octopus, octopus.
அட்டக்கு.
போங்க, கமெண்ட் யாரும் பண்ண மாட்டீங்க. நான் திங்கிற வேலையவாது பார்க்குறேன். கிரீன் கிரேப்ஸ் எடுத்து சாப்பிடு விஷ்ணு. கிரீன் கிரேப்ஸ் வேணாமா?
ம் ம்.
வேணாமா? ம். ஐய் விஷ்ணு, அதை பார்த்துட்டு அப்படியே பண்ணக்கூடாது விஷ்ணு.
அவள அவள.
அம்ப்ரெல்லா. ம், அம்மா. ம், இது எதுக்கு? இந்த பாக்ஸை தூக்கிட்டு ஓடுறதுக்கு இந்த ஐஸு. ஹாய்.
முத்து.
ம்.
முது.
கமெண்ட் வரலையா, இல்லை நீங்க பண்றலையான்னு ஒண்ணுமே தெரியல. Membership only live.
Oh no.
தரையில் அப்படி பண்ணக்கூடாது விஷ்ணு. ஹாய்ங்க, லைவ்ல நியூவாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணால் லைக் சொல்லுங்க, ஒரு லைக் பண்ணுங்க. ஸ்டிக்கர் மட்டும் வருது, கமெண்ட் பண்ணுங்க.
1, 2, 3. 1,
இரண்டாவது லைக்.
2,
போங்கங்க, நான் பாலையாவது காயச்சிட்டு வந்துருந்துருப்பேன்.
8, 4, 2.
எடுத்து உள்ள போடு, கவரை எடுத்து நேரா வச்சுட்டு உள்ள போடணும் விஷ்ணு. ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. நீங்க கமெண்ட் தான் பண்ண மாட்டீங்க, நான் வாய்க்காவது வேலை கொடுக்குறேனே.
அப்பா.
அப்பா தான், உங்க அப்பா தான். இவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணும்போதெல்லாம் பண்றது இல்ல, எடுக்கிறது இல்ல.
Yes.
இன்னைக்கு லைவ் வந்து போட முடியறது இல்லைன்னு நினைக்கிறேன். மூணாவது like, thank you. Rajamannar Kudi Vinod, hi Vinod brother. மூணாவது லைக், thank you. யாருமே இன்னைக்கு என்னன்னு தெரியல, கமெண்ட் பண்ணவே மாட்றாங்க. வணக்கம் அக்கா. வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க வினோத் தம்பி?
வீடியோ பார்க்கவில்லையா அக்கா? நீங்க ஃபேஸ் காட்டி வீடியோ போடுறீங்களா என்னன்னு எனக்கு சரியா புரியலங்க. நிறைய பேர் கேக்குறீங்க வீடியோ போடுங்க. லைவ்ல வர்றவங்க ஃபேஸ் காட்டி வீடியோ போட்டாங்கன்னா கண்டிப்பா பார்க்குவாங்க. மொத்தமா எல்லா வீடியோவும் பாக்குற மாதிரி இருக்குது. ம். அதை மட்டும் தனியா எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவியா? வாங்கங்க, யாருமே கமெண்ட் பண்ண மாட்டீங்க. நானும் கிளம்புறேன். உட்காந்து சாப்பிடு விஷ்ணு. இங்க உட்காந்து சாப்பிடு, இல்லைன்னா அங்க உட்காந்து சாப்பிடு. மொத்தமா எடுத்துட்டு நடந்தேன்னா எப்படி? ஹாய். கரெக்டா பாருங்க, கிளம்புறேன்னு சொன்னா மட்டும்தான் வியூஸே வருது. ஹாய்ங்க. லைவ்ல நியூவா வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பா. அப்பா.
அப்பா.
ம் ம். காலை இன்னும் தூங்கிட்டே அலையுதான்.
Oh no.
நான் போடாம இருந்து.